டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
ஓ, என்னைய குரங்கு மாதிரி பண்ணிட்டு இருக்க?
என்னய்யா?
என்ன குரங்கு மாதிரி பூ குரங்கு கையில் கிடைச்ச பூ மாலை மாதிரி எல்லாம் உருவி வீசிட்டு இருக்க?
ஆமாய்யா, குரங்கு கையில பூ கிடைச்சா இப்படித்தான் பிச்சு வீசும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, யாருக்கும் நீ உதாரணமா சொல்ற மாதிரி தெரியுது.
ஆமா, அதை அப்படி பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன். சும்மா ஒரு ட்ரையல் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ம். அதாவது குரங்கு கையில் கிடைச்ச பூ மாலையுமே ஆழத்தெரியாத கையில ஆட்சி கிடைச்ச மாதிரியும் இருக்குது தமிழ்நாட்டோட நிலைமை.
ஆ ஆமா, பூ நீ ஏதோ மேட்ரு சொல்ல வர்றப்ப
ஆமா, அதாவது என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அரசியல் படுகொலைகள் நடக்குது.
சொல்லு. ஆ ஆமா, ம் ம் ம்
காங்கிரஸ்காரங்க, பிஜேபிக்காரங்க, பகுஜன் சமாஜ், அதிமுக, காங்கிரஸ் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி கொல்றாங்க.
எல்லாத்தையும் கொள்றாங்க.
தொடர்ச்சியாக படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்குது.
ம் இதை விட சாதாரண மனுஷனையும் ஆணவ படுகொலை அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் அதையும் வெட்டி கொள்றாங்க.
அது ஒரு பக்கம் அப்படி நடக்குது.
விடிஞ்சு எந்திரிச்சா ஒரே செய்தி, அங்கே வெட்டி படுகொலை, இங்கே வெட்டி படுகொலை, அங்கே 3 பேர், இங்கே 4 பேர், இங்கே 2 பேர், இங்கே ஒருத்தர், தினமும் தமிழ்நாடு ரத்த ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம். அதாவது இதுகளுக்காக ஒரு காரணம் இருந்தது.
ஆ ஆமாம், ம்
காரணமே இல்லாம அவன் ஏதோ பிறந்தநாள் கொண்டாடுறன்னு கேக்கு வெட்டி கழுத்து வெட்டவும், போகிற வழியில் நடந்து போயிட்டு இருக்கு என்னென்ன தெரியாமல் போதையில் வெட்டி கொல்லவும், காலையில் எழுந்திரிச்சு கேட்டால் அவனுக்கு என்னென்ன தெரியாமல் கொலைகள் நடக்குது.
ஆ வெட்டுறது நடந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ இப்படி இருக்கிற போது நம்ம அமைச்சர் திண்டுக்கல் பெரியசாமி இருக்கார்ல, போன கடந்த மாதம் சொல்கிறாரு, தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக திகழ்கிறது அப்படிங்கிறாரு.
ம் ஆ ஆ ஆமாம், ம் ம் செய்தியே பார்க்கறது இல்லையா இருக்கு அவரு.
ஏன் இத்தனை வெட்டி கொலை நடந்துட்டு இருக்குது?
ஆ ஆமாம்,
கட்சிக்காரங்களை வெட்டுறது மட்டும் இல்லாமல் சாதாரண மக்களை ஏன் எதுக்குன்னு தெரியாமல் வெட்டி கொல்றாங்க.
எல்லாத்தையும் வெட்டுறாங்க. ம்
இதெல்லாம் போகாம மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் தமிழ்நாடு அமைதி பூங்காங்கிறாங்க.
ம் ஆமாம், சரி.
சரி, அது அப்படி இருக்குதா? இன்னைக்கு நம்ம அமைச்சர் ரகுபதி ஐயா ஒன்று சொல்லிக்கிறார் பாரு,
ஆ ஆ சட்டத்துறைக்கு அமைச்சர் அவரு.
சட்டத்துறை அமைச்சர். சரியா சொன்னீங்க.
ஆ ஆமாம், ஆ ஆ
அவர் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் நடக்கின்ற இந்த குற்ற சம்பவங்கள் கொலைகளுக்கெல்லாம் அரசை வந்து குறை சொல்லக்கூடாது.
ஆ ஐயா, வெட்டி கொள்றவன் எல்லாமே அரசை குறை சொல்லக்கூடாதுன்னா யாரோட ஆட்சி இது?
ம் ம். திராவிட மாடல் ஆட்சி.
இதே அதிமுக ஆட்சியாக இருந்திருந்தா என்ன ஆயிருக்கு நிலைமை?
இவங்க சொல்லாத குறையா இருந்திருக்கு. அதிமுக ஆட்சி மட்டும் ஒரு வேளை இருந்திருந்தா இந்நேரம் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள் வெடிச்சிருக்கு.
எதுக்கெடுத்தாலும் ஆ வழிய வழிய போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு போராட்டம் நடத்தாங்க.
ம்
தமிழ்நாடு ரத்த ஆறாக ஓடுகிறது,
ம்.
ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும்.
பதவி விலக வேண்டும்.
ம்.
எப்படி எப்படிலாம் ம்
ஆக சாலையில் நடப்பதற்கே பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் யாருக்கும் பாதுகாப்பில்லை.
ம்
ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும்.
மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு.
ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும்.
இப்படியெல்லாம் இந்நேரம் கோஷம் போட்டு பயங்கர பில்டப் பண்ணியிருப்பாங்க.
மின்சார விலை ஏறிவிட்டது, அதனால் ஆக பதவி விலக வேண்டும்.
எதுக்கு எடுத்தாலும் பதவி விலகணும் பதவி விலகணும். இப்போ என்ன?
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும்.
ஆனா நிச்சயமா சொல்லியிருப்பாங்க.
இப்படியே சொல்லியிருப்பாங்களா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நமக்கு ஒரு சந்தேகம். இப்போ என்னென்ன, முதல்ல வாழ்றது கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் என்னன்னா, கார்கில்ல போர் வந்தது, இந்த மாதிரி வடநாட்டில் போர் வந்தது, இல்லை அங்கங்கே இருந்தால் இந்த மாதிரி ஐயோ நம்ம வாழ்ற கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம் ம் ஆமா.
இப்போ அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டிலேயே வாழ்றதே கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது.
ம் உயிர் வாழ்றது கஷ்டம்.
உயிர் வாழ்றது கஷ்டம்.
ம் ஆ
ஏன்னா ஒரு பக்க விண்ணை முற்ற விலைவாசி உயர்வு, அது கூட சரி ஏதோ கடனை வாங்கி அப்படின்னு இருந்தது.
விலைவாசி உயர்வாக இருந்தால் கூட வாங்கி எப்படியோ பொழப்பு ஓட்டிடலாம். உயிர் இருக்கணும்ல.
உயிர் பிழைக்கிறதுக்கு என்னன்னா எந்த நேரத்தில் எவன் வெட்டி கொள்ளுவான்னு தெரிய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியாத அளவுக்கு இருக்குது.
ஆ தெரிய மாட்டேயாப்பா. வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு, வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு பயமாக கிடக்குதாப்பா.
இப்போ என்னன்னா, நாமெல்லாம் உயிர் வாழணும்னா நாம நம்ம சட்டத்துறை அமைச்சர்கிட்டவோ அல்லது நம்ம மாடல் முதலமைச்சர்கிட்டவோ நம்ம ஒரு கோரிக்கை வைப்போம்.
ஆ ஆ ஆ ஆமாம். ம் ஆ என்ன வைக்கலாம்?
என்னன்னு, ஐயா இப்போ எங்களுக்கு உயிர் மேலே பாதுகாப்பு எங்களுக்கு இல்லை, பயமாக இருக்குது, உயிர் பயம் எங்களுக்கு அதிகம், அதனால என்ன பண்ணுங்க, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க ஐயா.
ஆ ஆமாம். ம் ம் ஓ, அப்படி கேட்குறியா?
ஆமாம், அப்புறம்
அது அவன் கொடுப்பாங்களா? அப்படியே கேட்கணும்.
கேட்கணுங்கிற ஏன்? ஆமாம், ஏன்னு கேளு.
ஆமாம், நம்ம உயிரை காப்பாற்றணும்னா கேட்கத்தானே வேணும்.
அப்போ நம்ம டிவி கேட்டோமா, கிரைண்டர் மிக்சி கேட்டோமா, ஃபேன் கேட்டோமா?
என்னென்னமோ இலவசமாக இல்லை கேட்கவே இல்லை. இல்லைப்பா கேட்கலப்பா. இல்லை, இலவச பேருந்து கூட கேட்கல.
கேட்கல.
ஆ கொடுத்தாங்க.
ஆனால் கொடுத்தாங்கல்ல. இப்போ நாம் என்ன கேட்குறோம், ஐயா இலவசமாக கூட வேண்டாங்க ஐயா, எங்களுக்கு விலை காசை கூட வாங்கிட்டு ஆளுக்கு
ஆ ம் ம் துப்பாக்கி ஒரு 1000 ரூபா கூட வாங்கிக்க. ஒரு துப்பாக்கி 1000 ரூபா வாங்கிக்க.
5000 கூட வாங்கிங்க, 5000 கூட கொடுத்துடலாம்.
5000 கூட கொடுத்துடலாங்கிறீங்க. ஆமாப்பா, ரொம்ப உசுறு முக்கியம் இல்லை.
மோதிரம் கமல் கிமல் அடமானம் வச்சாலும் ஒரு 5000 கொடுத்துறோம்.
ஆ எதையாவது ஒன்று வச்சாவது வாங்கிக்கலாம். ம் ஆ எவனாவது அருவாளை கிருவாளை தூக்கிட்டு வந்தாங்கன்னா.
ஆளுக்கு ஒரு துப்பாக்கி கொடுத்துட்டீங்கன்னா எங்கள் உயிருக்கு நாங்களாக பாதுகாப்பு பண்ணிக்கிறோம். ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேளுங்க.
ஆ
அவன் சட்டத்துறை அமைச்சர் நம்ம என்ன சொல்கிறாரு அவரு, அதாவது இதுக்கு அரசாங்கத்தை குறை சொல்லாதீங்கட்டாரு.
ஆ ம் ஆ ஆ எப்படி சொல்ல முடியும்?
உங்களை குறை சொல்ல மாட்டேங்க ஐயா, சத்தியமாக குறை சொல்ல மாட்டோம். அதனால என்னென்ன எங்களுக்கு ஆளுக்கு ஒரு துப்பாக்கி வைக்கிறதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருங்க.
கொடுத்துரு, வேலையை முடிஞ்சு போச்சு.
அவனை அறுவலை எடுத்து வெட்ட வந்தான்னா அதுக்குமே நம்ம காவல்துறை அதிகாரிகிட்டுமே அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற டிஎஸ்பி கிட்ட ஐயா துப்பாக்கி கொடுத்துறாங்க, அதை விட எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருங்கய்யா, சுடுறதுக்கு கரெக்டாக நெஞ்சை பார்த்து சுடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயிற்சி கொடுத்துட்டீங்கன்னா, ஆமாம்
புடக்குன்னு சுட்டு போடலாம். ஆ நம்ம உயிரை காப்பாற்றிக்கலாம். ஆ ஆமாம். ம் அவ்வளோதான். ம் உனக்கு பயிற்சியும் கொடுத்துட்டாங்கன்னா அது இதெல்லாம் இலவசமாக கொடுக்கணும்,
இலவசம் இல்லை, நாம காசை கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாங்கிறீங்க.
கொடுத்துடலாம்.
ஆனால் திராவிட மாடலில் எல்லாமே இன்றைக்கி வந்து சாதாரண மனுஷன் கூட உயிர் வாழ்கிறதுக்கு அவ்வளோ அச்சமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு சட்டத்துறைக்கு அமைச்சராக இருந்துக்கிட்டு அவரே வந்து இங்கே நடக்கிற கொலைக்கும் வன்முறைகளுக்கும் அரசை குறை சொல்லக்கூடாதுன்னு சொன்னால்
ம் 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 வேற யாருங்க ஐயா சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாமா?
உங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியுமா தெரியாதா?
இந்த மாலை கிடைச்சில்ல.
இந்த மாதிரி குரங்கு கையில் பூமாலை கிடைச்சா எப்படி பிச்சு வீசுமோ, திமுக கையில் இந்த தமிழ்நாடு சிக்கிக்கிச்சு, சின்ன பின்னமாக்கிட்டு இருக்காங்க.
நிர்வாக திறமை இல்லை, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த தெரியல, டாஸ்மாக் கடையில் மானாவாரிக்க பிரச்சனை நடக்குது.
இப்போ பாரு, இதையெல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு ஐயா திராவிட மாடல் முதல்வர் சொன்னாரா இல்லையா?
ம் ம் ஆமாம், சொன்னார் சொன்னார்.
ஐயா முதல்வர் அவர்களே, நான் இப்போ அவருக்கு ஒரு இது கண்டிப்பாக சொல்லணும்.
ம் ம் ம்
இரும்பு கரம் இல்லை, இங்கே இரும்பு கரம்ங்கிறீங்க உங்களுக்கு, ஆனால் எறும்பு கரம் கூட பலமாக இருக்கும்.
ம் ம் என்ன காரணம்?
என்ன காரணம்னு கேளு. எறும்பு அந்த உருவத்தை விட பெரிய ஒரு உணவை உருட்டி கொண்டு போய் பாதுகாப்பாக வச்சு உயிர் வாழ்றதுக்கு தேவையானதை பாதுகாப்பு.
ஆமாம், அதனால தூக்கவே முடியல கூட அதை அப்படியே கஷ்டப்பட்டு தூக்கி எடுத்துட்டு போகுது.
எறும்பை விட அந்த உருவத்தை விடவே பெரிய உருவம் உணவு, அதவே அது துணூண்டு கை காலை வச்சுக்கிட்டு உருட்டி கொண்டு போயிருக்கு.
ம் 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 ஆனால் இங்கே இரும்பு கரம் கொண்டு
உங்கள் இரும்பு கரத்தை விட அந்த எறும்பு கரம் பலம் வாய்ந்ததாக இருக்குது ஐயா.
ம் ம்
அந்த உங்கள் இரும்பு கரத்தை கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்து இந்த சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துங்க.
ஆ
உங்கள் நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆ ஆ
நான் என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. கண்டிப்பாக அவர் இரும்பு கரம் கொண்டு அடக்குறாரு.
ம் எப்படி?
எப்படின்னு கேளு. இப்போ மீம்ஸ் போட்ட ஒரு யூடியூப் சேனல்காரங்க மீம்ஸ் போட்டாங்கன்னு வையேன், அவங்க மேலே இரும்பு கரம் கொண்டு அடக்குறாங்க, போட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம், லவங்கன்னு பிடிச்சி உள்ளே ஓட்டுறீங்க. ம் ஆ ஆ
இன்னொன்று பண்ணுவாங்க, இரும்பு கரம் கொண்டு எப்படி அடக்குறாங்க தெரியுமா? இப்போ நம்ம விலைவாசி உயர கண்டித்து நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு கேட்டோம்னு வைங்களேன்.
ஓ ஆ
இப்போ முதல்ல அனுமதி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க, மேலேருந்து அழுத்தம் வந்ததுங்க, அதனால உங்களுக்கு அனுமதி மறுப்பு அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஓ ம்
ஏன் என்ன காரணங்கள்? இரும்பு கரம் கொண்டு அங்கே அமுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ இந்த இரும்புக்கரம்.
அப்புறம் இந்த போக்குவரத்து காவல்துறை, அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் போய் போராட்டம் பண்ணலான்னு போனாங்கன்னா அங்கேயும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்க.
ஆமாம். ம் ம்
யாரும் போராட்டம் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்றவங்களே இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்க.
யாரையுமே போராடவே விட
அதாவது ஒரு பிரச்சனை உருவாகுது, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதை வருமுன் தடுக்கிறதுக்கு பேர் தான் இரும்பு கரம் கொண்டு அடக்கிறது.
என்னய்யா இது? ம் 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 ஆமாம்.
சரி, அப்படித்தான் தடுக்க முடியல.
இது வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் 3 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க.
ம் ம்
3 வருஷத்தில் இத்தனை கொலைகள் நடந்திருக்குது.
ம்
இந்த கொலைகள் நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
ம்
அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை தடை செஞ்சால் அந்த குற்றங்கள் குறையும்.
அந்த குற்றங்கள் குறைஞ்சிரு, அரசாங்கம் நடத்த முடியாம போயிருமே.
அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது அதில்.
என்ன காரணம் கேளு.
அதை சொல்லியா விவரமா?
இது அத்தனைக்கும் மூல காரணமாக்குறது போதை வஸ்துக்கள், மதுக்கடைகள் தான்.
ஆ அப்படி சொல்லு.
சரியா? ஒரு
அப்போ எவன் வேணாலும் வெட்டட்டும், எவன் வேணாலும் சாகட்டும்.
ஒரு
ஏன்னா சாராய கடையை மூட மாட்டான்.
மூடுனா எப்படி சட்டம் குறைய, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடாதா?
அப்புறம் அந்த
என்னன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருவேன், கள்ளச்சாராயம் குடிச்சு அவன் தான் சாவான்.
கள்ளச்சாராயம் குடிச்சிருவான். ஆ ம் ம்
இவங்க இந்த போதையை டாஸ்மாக் குடிச்சிட்டு மற்றவங்களை கொல்லுவான்.
ம் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் திராவிட மாடல் அரசு.
இது அப்ப என்ன சொல்லணும்?
ஆ
உங்களுக்கு வந்து ஆட்சி நிர்வாகம் செய்ய தெரியலீங்களா?
ஆ
அப்ப நீங்க என்னங்க, தயவு செய்து ஆக எடப்பாடி ஐயா பதவி விலகுற மாதிரி நீங்களும் பதவி விலகிருங்க.
ம். பதவி வழங்க சாமி ஐயா உங்களை திராவிட முதல்வர்.
யாருக்கெல்லாம் நிர்வாகம் செய்ய தெரியலையோ அவங்கள பதவி விலகிருங்க.
ஆ.
வேற யாராவது நல்லா ஆண்டுட்டு போட்டு.
எங்கள் ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட தெரியாதவன் வீதி போனேன் நானா.
ம். உங்க ஊர்ல அப்படி சொல்லுவாங்களா?
ம்.
எங்க ஊர்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ம் சொல்லுவாங்க.
அறுக்கு தெரியாத கையில 58 அருவாள்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம். ஆமாம்.
அந்த மாதிரி தான்.
நிர்வாகம் பண்ண தெரியாத ஒரு கையில் கொண்டு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு மக்கள் இப்போ நாங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு அச்சமாக இருக்குது.
ம். ஆமா.
இதுக்கு ஏதாவது ஒன்று அந்த இரும்பு கரமோ துரும்பு கரமோ ஏதோ ஒரு கரத்தை கொண்டு வந்து அடக்குவாங்கன்னு பார்த்தா கடைசியில் எங்களுக்கும் நடக்கிற படுகொலைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பேசுகிறாங்க.
ம். அதை யாரும் குறையும் சொல்லாதீங்கன்னு வேற பேசுறாங்க.
என்னதான் பண்ணுறது? குறையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் இது என்னையா நாடு, இது என்னையா ஜனநாயகம்
நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது இப்போ நிலவரம்.
எதுக்காக? ஓட்டு போட்டதுக்கு.
ஓட்டு போடுறதுக்கு அனுபவிக்க வேண்டியதான்.
ஆமா.
ஆமாம்.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.